அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சக்கரங்களை வந்து எப்படி வந்து என்னென்ன சக்கரங்கள்னு தெரிஞ்சுக்கிடுங்க. மேக்ஸிமம் எப்படிவோ அது ரொம்ப தெளிவாக போடல. இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மொத்தம் எத்தனை சக்கரம் இருக்குது? முதல் சக்கரம் மூலாதாரம், ரெண்டாவது சக்கரம் சுவாதிஷ்டானம், மூணாவது சக்கரம் வந்து மணிப்பூரகம், நாலாவது சக்கரம் வந்து அநாதகம், அஞ்சாவது சக்கரம் வந்து விசுத்தி, ஆறாவது சக்கரம் ஆங்சா ஆஞ்சா, ஏழாவது சக்கரம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சகஸ்ராரம், தலை உச்சி. ஏழு சக்கரங்கள் வந்து உடலுக்குள்ளே இருக்கா இல்லையாங்கிறத வந்து மருத்துவ ரீதியாக சொன்னால் வந்து நாங்களாம் அறுத்து பார்த்தா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நம்மளுடைய சித்தர்கள் ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒவ்வொரு சக்கரமும் என்ன செயல்பாடு பண்ணும், அது செயல்படலைன்னா என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத சொல்லி வச்சுருக்காங்க. அது உண்மையாக இருக்கும். அதாவது வந்து அவர்கள் உணர்தல் மூலமாக சொன்னாங்க. அறிவியல் என்ன கேட்குதுன்னா, ஐயா நிரூபிச்சு காமிங்க நாங்கள் நம்பிக்கிறோம் அப்படின்னா சில விஷயங்களை நிரூபித்து காமிக்க முடியாது. அது வந்து அவன் அந்த இதுக்குள்ளே போகணும். இப்போ திருமணம் என்று சொல்லக்கூடிய ஒரு பந்த பந்தம் இருக்கிறது, ரைட், ஓகே. இந்த திருமண பந்தத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து அதில் இருக்கிற ப்ளஸ்ஸு மைனஸை வந்து யாரும் வந்து என்ன சொல்ல, தாய் போய் வந்து திருமணத்தில் என்ன இருக்குது, தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்கணும், தாய் போய் பிள்ளை சொல்ல பிள்ளைகிட்ட சொல்ல முடியாது. அப்பா போய் மகன்கிட்ட போய் வந்து என்ன சொல்கிறான்னா இப்படித்தான் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. இதான் உண்மை. அப்போ அவங்க அந்த திருமண பந்தத்துக்குள்ளே போய் வந்து அப்பா அம்மா உணர்ந்ததை இவங்க உணரணும். அப்பா அம்மா உணர்தலில் வந்து நன்மையாக வாழ்ந்தாங்களா தீமையாக வாழ்ந்தாங்களா என்பதும் அப்பா அம்மாவுக்கு தான் தெரியும். ஆனால் நீங்கள் வாழ போகும்போது அதில் நன்மை தீமைகளை நீங்கள் வந்து ஒரு தியரி எழுதணும். எங்கள் அப்பாவுடைய தியரி வந்து எனக்கு தெரியாது, எங்கள் அம்மா அப்பா வாழ்க்கையோட தியரி வந்து எனக்கு தெரியாது. அவங்க எப்படி தாம்பத்தியம் வாழ்க்கை வாழ்ந்தார்களோ அவர்களுடைய அதில் அனுபவங்கள் என்ன என்பதை எந்த காலத்திலும் கடைசி வரைக்கும் வந்து என்ன சொல்கிறேன்னா அவங்க சொல்ல முடியாது. சொல்ல முடியாத ஒரு ரகசியம் என்பது வந்து தாம்பத்தியம் இல்லற வாழ்க்கை தான். அதே மாதிரி இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை வந்து மனிதர்களும் ஒவ்வொருவருக்கும் ஒரு விதத்தில் வந்து அது உணர்வுபூர்வமாக நன்மையைத்தான் செய்திருக்கிறது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ஏன் இதை சொல்கிறேன்னா வந்து எல்லாரும் வந்து தாம்பத்திய வாழ்க்கையை வந்து வெறுப்பாங்க வெறுப்பாங்க ஆமாம் போடா அப்படிம்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து டீல் பண்ணுற விதம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சரியாக இருக்கணும். டீல் பண்ணுற விதத்தை வந்து சரியாக டீல் பண்ணாமல் வந்து என்ன சொல்கிறான்னா, பலாப்பழத்தை கையில் கொடுத்துட்டான், ரைட்டு. அதை வந்து என்ன சொல்கிறான்னா, அழகான வந்து கத்தியை வச்சுக்கிடணும், அந்த எண்ணெய் ஒரு தேங்காய் எண்ணெய் கையில் போட்டுக்கிடணும். போட்டுக்கிட்டு வந்து பலாப்பழத்தை அறுத்து சொல சொலையாக எடுத்தால் அது வந்து சூப்பராக இருக்கும், சாப்பிட்றது நல்லா சாப்பிட்லாம். பலாப்பழத்தை கொடுத்த இறை பலாப்பழத்தை இறைவன் கொடுத்துட்டான். ஆனால் உங்களுக்கு அறுக்க அறுப்பதற்கு கத்தி இல்லை, கையில் போடுறதற்கு எண்ணெய் இல்லை அப்படின்னா ஸோ டக்குன்னு என்ன சொன்னான்னா, இப்போ பலாப்பழத்தை இப்படி கீழே வச்சுக்கிட்டு ஒரு கல்லை தூக்கி போட்டு உடச்சிங்கன்னா பலாப்பழம் எப்படி இருக்கும்? விளங்காது. அதே மாதிரி தான் நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு ஒரு பொருளை எப்படி யூஸ் பண்ணணும்னு வந்து சாஸ்திரம் சொல்லுது. அதை வந்து உங்களுக்கு யூஸ் பண்ண. இப்போ நானே இருக்கேன்னு வைங்க, ஜோதிடத்தில் ஒரு டாபிக் பேசுவேன், ஆனால் அதில் ரெண்டு மூணு டாபிக் உள்ளே வரும். அப்போ தான் அவன் கேட்குறவனுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் படிக்கிறவன் பூரா டென்ஷனாகவே படிப்பான்னு எனக்கு தெரியும். எப்படி தெரியுமா? என்ன சொல்ல வந்தையா அதை சொல்லு, எனக்கு அவசரம், இருபது நிமிஷம் அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? அப்படி கிடையாது. அதாவது வந்து என்ன சொன்னேன்னா வந்து ஒரு டாபிக், இப்போ டாபிக் என்ன சார், இப்போ பூரா அந்த மூலாதாரம், ம சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், இதிலெல்லாம் சொல்லி இதுக்குள்ளே தான் விஷயம் இருக்குது. அப்போ உணர்தல் என்பது ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் இருக்கிறது. இப்போ ஜோதிடமே இருக்குன்னா வந்து நான் சொல்கிற ஜோதிடம் வேறு மாதிரியாக இருக்கும், இன்னொருத்தன் சொல்கிறது வேறு மாதிரியாக இருக்கும், எல்லாரும் குழம்பி போயிருப்பான். ஆனால் என்னுடைய ஜோதிடத்தில் ஒரு தீர்வு வந்து என்ன சொல்லணும்னு நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வந்து என்ன சொல்லணும்னா ஒரு தீர்வு என்னால் சொல்ல முடியும். அவன் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு ஆயிரம் ரூபா செலவழிக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு நாம் வந்து என்ன சொன்னான்னா, இந்தந்த கோயிலுக்கு போ, உன்னுடைய தீ உனக்கு தீர்வு இருக்கிறது அப்படின்னு சொல்லிடலாம். அதற்கு ஜோதிடம் வந்து வழி சொல்லியிருக்கு. ரொம்ப குயிக் மூவ்மெண்ட் வேணுமா அப்படின்னா வந்து என்ன சொல்கிறேன்னா அதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்குது. ரொம்ப குயிக், அதுக்கு மேலே இருக்குதா வேண்டியிருக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கோடி ரூபா பணம் வேணும், அதுக்குண்டான மந்திரம் இருக்குது, உண்மையாகவே இருக்கிறது, என்னிடம் இருக்குது. ஆனால் அதை யூஸ் பண்ணோம்னா எட்டாம் பாவம் வேலை செய்யும். அப்போ என்ன செய்யறது? பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் பாவத்தை எவன் ஒருவன் கையில் வா நிறையா வாங்கிட்டானோ அதற்கு எதிர்பாவமாகி எட்டாம் பாவம் வேலை செய்யும். அப்போ அதை உனக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய சக்தி இருக்கிறதா? அந்த மந்திரத்தை கொடுக்கலாம். படித்தா துட்டு வரும், துட்டு உறுதியாக வரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சிவ மந்திரம் இருக்கிறது. ஆனால் படிக்கணும். படிக்கணும்னா கரெக்டாக நாற்பத்தெட்டு நாள் தொடர்ச்சியாக வந்தேன்னா சார், ஒரு குறிப்பிட்ட ஓரையில் படிக்கணும். நாற்பத்தெட்டு நாள் கவர் கவர் ஆகணும். அப்படி நம்ம மக்களுக்கு வந்து பொறுமை இருக்கிறதா?
பொறுமை இருக்காது. ரெண்டாவது வந்து காலம் அதற்கு வந்து ஒத்து வரணும், அது ஒத்து வராது. ஆனால் ஜெயிக்கலாம் என்று சொன்னால் ஜெயிக்கலாம். அப்போ இந்த மூலாதாரம் என்பதுடைய உண்மை தன்மை என்னென்னா முயற்சி, வெறி, வெற்றி. மூலாதாரம் என்று சொன்னால் முயற்சி, வெறி, வெற்றி, இதுதான் மூலாதாரம். இதில் சில பேருக்கு நான் போனேன் சார் ஒரு காரியம் நடக்கலை அப்படின்னா எனக்கு மூலாதார சக்கரம் ஒரு நாள் போனால், ரெண்டு நாள் போனால், மூணு நாள் போய் பரீட்சை எழுதுகிற வந்து சொன்னால் பத்தடவை எழுதி ஃபெயில் ஆனேன்னா அப்போ மூலாதார சக்கரம் வந்து உனக்கு வேலை செய்யவில்லை, மந்தமாக இருக்கிறது. அப்போ இந்த மூலாதார சக்கரத்தை வேலை செய்யக்கூடிய வேலை செய்ய வைக்கக்கூடிய ஒரு தமிழ் எழுத்து இருக்கிறது. அதை நல்லா குறித்து வச்சுக்கிடுங்க. ஔ. அதான் ஓனா ஓவன்னா அவ்வண்ணான்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஔ. அந்த ஔ என்று சொல்லக்கூடிய எழுத்தை யார் ஒருவர் தினமும் நூற்றி எட்டு முறை எழுதுகிறீர்களோ அல்லது நூற்றி எட்டு முறை வந்து சொல்கிறீர்களோ உங்களுடைய மூலாதார சக்கரம் வேலை செய்யும். இந்த மூலாதார சக்கரத்தில் தான் பணம் இருக்கிறது. இந்த எந்த சக்கரத்தில் வந்து பணம் இருக்குது அப்படின்னு நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்க. சுவாதிஷ்டன சக்கரத்தில் அது வந்து சுக்கிரனுடைய ஆதிபத்தியம், அதில் பணம் இருக்குது. சுவாதிஷ்டன சக்கரத்தில் வந்து என்ன சொன்னா பணம் இல்லை. பாலியல் சார்ந்த, இல்லற வாழ்க்கை சார்ந்த, குழந்தை உண்டாகிறது சார்ந்த, லவ் சார்ந்த, லௌகீகம் சார்ந்த, அந்த இல்லற வாழ்க்கை சார்ந்த குடும்பம், கல்யாணம், கல்யாணம் சார்ந்த விஷயங்கள் தான் சுவாதிஷ்டன சக்கரம். அதில் தான் நிறைய பேர் டைவர்ஸு, கழுதா குதிரைன்னு வந்துட்டு இருக்காங்க. அப்போ பணம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் மூலாதார சக்கரத்தில் தான் இருக்கிறது. அந்த மூலாதார சக்கரத்திற்கு உண்டான ஔ ஔ என்று சொல்லக்கூடிய எழுத்தை ஒரு மனிதன் தினமும் நூற்றி எட்டு முறை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என்ன சொல்கிறான்னா மனதை ஒருநிலைப்படுத்தி ஔ ஔ ஔ ஔ அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மூலாதார சக்கரம் இயங்கும். அதுக்கடுத்து இல்லற வாழ்க்கையில் எனக்கு திருப்தி இல்லை, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, பாலுணர்வு மேட்டரில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. சில பொம்பளைகள் எனக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது சார், எனக்கு வாழ்க்கையில் வந்து அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டே கிடையாது சார் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் என்ன சுவாதிஷ்டன சக்கரம் அவுட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ சுவாதிஷ்டன சக்கரம் ரொம்ப வேலை செஞ்சால் என்ன சொன்னால் பேர் கெட்டு போயிடும், பேர் கெட்டு போயிடும். அப்போ சுவாதிஷ்டன சக்கரம் பாலியல் சார்ந்த சுக்கிரன் சார்ந்த விஷயத்தை உங்களுக்கு சமன்படுத்தி கொடுக்கும். சுவாதிஷ்டனம் என்பது இல்லற வாழ்க்கை, இல்லற சுகம், இதுதான் சுவாதிஷ்டனம். இந்த சுவாதிஷ்டன சக்கரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் சமன்படுத்தி வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு புரியும் எந்தெந்த நமக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன சொல்கிறான்னா ஓ ஓனா இல்லை ஓவண்ணா. ஓவண்ணான்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கீழே ரவுண்டு வந்துடும் ஓ. அப்போ ஓ ஓ என்று சொல்லக்கூடிய ஓ, ஓங்கிறது சாதாரண ஓ, ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஓவண்ணா என்று சொல்லக்கூடிய எழுத்தை யார் ஒருவர் தியானத்தில் யூஸ் பண்ணுகிறீர்களோ நூற்றி எட்டு முறை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒருநிலைப்படுத்தி ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படிங்கிற வா இதை நீங்கள் சொல்ல சொல்ல சுவாதிஷ்டன சக்கரத்தில் இருக்கிற டேமேஜ் சரி சரி செஞ்சிடும். இல்லற வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதற்கடுத்து மணிபூரகம் என்று சொல்லக்கூடிய சக்கரம் ஜீரண சக்தி கொண்டார் நெருப்பு. மணிபூரகம் என்பது வந்து நெருப்பு. சுவாதிஷ்டம் என்னும் என்பது என்ன சொன்னா ஜலம். அப்போ மணிபூரக சக்கரம் ஜீரண சக்திக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இந்த மணிபூரக சக்கரம் வந்து என்ன சொல்கிறான்னா சரியாக செயல்படலைன்னா கோபம், டென்ஷன், கஜ கஜன் சண்டை, எமோஷன் ஆஃப் டைப்பை ஒரு மனுஷனை வந்து மணிபூர சக்கரம் சரியாக வேலை செய்யவில்லை என்று சொன்னால் பைத்திய மாதிரி பேசுவான், டென்ஷன் ஆயிடுவான், கோபம் வந்துடும், படக்குன்னு பேசி விட்டுருவான். அப்போ அவனுக்கு அப்பயே தெரிஞ்சுக்கலாம், ஒருத்தன் படக்குன்னு கோவப்படுறான்னா அவனுக்கு மணிபூரக சக்கரனும் வேலை செய்யலை. அவனுக்கு தான் என்ன சொல்கிறான், மணிபூரக சக்கரம் சரியாக வேலை செய்யலைன்னு ஜீரண கோளாறு இருக்கும். வேக வேகமாக சாப்பிடுவான், பசியை தூண்டக்கூடியது மணிபூரகம். ஆனால் சாப்பிட்டு முடித்தோடனே கொஞ்சம் நேரம் கழிச்சுன்னா வயிறு ஊதிக்கிடும். அப்போ என்ன சொல்கிறான்னா அந்த நெருப்பு சக்கரம் வந்து என்ன சொல்கிறான்னா படக்குன்னு என்ன சொல்கிறான்னா எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நெருப்பில் தண்ணி ஊற்றுன மாதிரி ஆஃப் ஆகிருக்கும். அப்போ இதற்கு என்ன காரணம்னா மணிபூரக சக்கரத்தில் டேமேஜ் இருக்குன்னு அர்த்தம். அப்போ மணிபூரக சக்கரத்தை சரி பண்ணுவதற்குண்டான தமிழ் எழுத்து என்ன அப்படின்னா ஐ. ஐ ஐன்னா வந்து என்ன சொன்னா ஐயன்னான்னு சொல்லுவீங்களே, ஐயன்னா ஐயாவுக்கு வருகின்ற ஐ. ஐ என்று சொல்லக்கூடிய எழுத்தை எந்த ஒரு மனிதன் ஒன்றுமே கிடையாது, ஐயா உனக்கு மணிபூரக சக்கரம் பிரச்சனை, நீங்கள் ஒன்றுமே கிடையாது, என்ன சொல்கிறான்னா அந்த ஐ என்று சொல்லக்கூடிய எழுத்தை ஒரு சின்ன வந்து என்ன சொல்கிறான்னா அழகான பேப்பரில் நீட்டாக வந்து என்ன சொல்கிறான்னா எழுதி உங்கள் முன்னால் ஒட்டிருங்க. அதே மாதிரி பணம் வருவதற்கு ஒரு மந்திரம் இருக்குது. எனக்கு முன்னாடி அந்த எழுத்து நான் ஒட்டி வச்சுருப்பேன். அது வந்து என்ன சொல்கிறேன்னா அது அப்படியே எனக்கு எனக்கு பழக்கமாக போச்சு. அப்போ எனக்கும் இந்த மணிபூரக சக்கரத்தில் பிரச்சனை இருக்குது, அதனால் படக்குன்னு யார் எனக்கு என்கிட்ட பேசினா டென்ஷன் ஆயிடும். ஏன்னா எனக்கு அந்த குறை எனக்கு தெரியும். ஆனால் வந்து அது இறைவனால் வைக்கப்பட்ட வந்து ஒரு என்ன சொல்கிறேன்னா நமக்கு வைக்கிற ஒரு மைனஸ்ஸு. அதனால் ஐ என்று சொல்லக்கூடிய அந்த எழுத்தை யார் ஒருவர் நித்தமும் நூற்றி எட்டு முறை மணிபூர சக்கரத்தில் உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் ஐ என்று சொல்லக்கூடிய எழுத்தை எழுதுவதனாலும், ஐ என்று சொல்லக்கூடிய எழுத்தை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய பார்வையில் படும்படி ஐ என்று சொல்லக்கூடிய எழுத்தை இப்போ நெட்டில் போய் வந்து சோகத்தில் ஒட்டுற மாதிரி வந்து என்ன சொன்னால் பின்னாடி பசை இருக்கிற மாதிரி நிறைய இது போட்டு தர்றாங்க. அதை நல்லா வந்து என்ன சொன்னீங்க வந்து என்ன சொன்னோன்னா ஒட்டி வச்சு அதை பார்க்க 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 என்ன சொன்னா மணிபூரக சக்கரத்தில் இருக்கிற டேமேஜ் சரியாக போயிடும். அநாதகம் என்று அதுக்கடுத்த சக்கரம் வந்து அநாதகம். அநாதகம்னா இருதயம். இருதயத்தில் ஒரு பேதனம், ஒரு நிம்மதி இல்லாமல் வீட்டில் என்ன நடக்குதோ, இன்றைக்கி பிள்ளை என்ன செஞ்சிச்சோ, பிரச்சனை, புருஷன் வரும்போது தண்ணி விட்டு வந்துடும், ராத்திரி சண்டை வந்துடுமோ, இப்படிங்கிற சிந்தனை என்று சொல்லக்கூடியதுனால் வந்து ஒரு பிரச்சனை. அது தேவையில்லாத சிந்தனை. அந்த தேவையில்லாத சிந்தனை மனம் ஒரு நிலைப்பாடாக நமக்கு ஒன்றும் வராது என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை கொடுக்கக்கூடிய கொடுக்கல. மனம் வந்து நமக்கு வந்து நம்பிக்கையை கொடுக்க மாட்டேங்குது. அப்போ மனம் எப்பயுமே பேதனமாக இருப்பது. மனம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நெகட்டிவையே சிந்தனை பண்ணி கொண்டு இருப்பது தான் இந்த அநாதகம். இதில் பாசிட்டிவ் இருக்குது, பிரச்சனை என்பது தானே நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம். அப்போ அநாதக சக்கரம் என்பது இருதயம் சார்ந்தது, எண்ணங்கள் சார்ந்தது. அப்போ இந்த எண்ணங்கள் சார்ந்ததில் வந்து ஒரு நமக்கு ஒரு நம்பிக்கை வரல. இறை டெய்லி போய் சாமி கும்பிட்றோம், சாமி மேலே நம்பிக்கை வரல, புருஷன் மேலே நம்பிக்கை வரல, பொண்டாட்டி மேலே நம்பிக்கை வரல, எதுலேயுமே நம்பிக்கை இல்லாமல் இருப்பது தான் அநாதகம். அப்போ அந்த அநாதகத்தில் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து உங்களுக்கு டேமேஜ் இருந்தது என்று சொன்னால் அதை சரி பண்ண. அப்போ இருதயம் அவன் என்ன சொல்கிறான்னா எண்ணம் போல் வாழ்வு, உன்னுடைய எண்ணம் எதுவோ அது நன்றாக இருந்தால் அதுபோல் வாழ்வு நல்லாயிருக்கும். அப்போ அந்த எண்ணங்கள் நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லாமலும் நெகட்டிவான தாட்டு, நெகட்டிவான சிந்தனை தான் அநாதகம். அந்த அந்த டேமேஜ் இருந்தால் அதான் வரும். அப்போ என்ன சொல்கிறான்னா ஏஎன்னா ஏஎன்னா ஏஎன்னான்னு அந்த என்ன சொல்கிறான்னா நெடில் நெடில். அப்போ ஏங்கிறது சாதாரணது, ஏஎன்னா என்று சொல்லக்கூடிய எழுத்தை யார் ஒருவர் நித்தமும் என்ன சொல்கிறான்னா உங்களுடைய இருதயத்தில் எண்ணிய எண்ணங்கள் நல்லபடியாக நடக்கலை, எதிர்மறையாக நடக்குது, பிரச்சனையாக நடக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஏஎன்னா என்று சொல்லக்கூடிய எழுத்தை உங்களுடைய நீங்கள் சொல்லலாம், எழுதி பார்க்கலாம். நூற்றி எட்டு தடவை ஆயிரத்தி எட்டு தடவை கூட எழுதி பார்க்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்து நான் ரொம்ப சஃபராக இருக்கேன் அப்படின்னா வந்து அந்த ஏஎன்ஆ என்று சொல்லக்கூடிய எழுத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு இதில் வந்து நெட்டில் கொடுத்து கூட என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் எல்லாமே வந்து என்ன சொன்னோன்னா பச்சை பேக்ரவுண்டு பச்சையாக இருக்கணும், உள்ள ஒயிட் கலரில் வந்து என்ன சொல்கிறாங்க இருக்கிற மாதிரி போட்டு வச்சீங்கன்னா அது வேலை நடக்கும் நடக்கும். ஏஎன்ஆ எதுக்கு? அநாதகத்து. அதற்கடுத்து விசுத்தி. விசுத்திங்கிறது இந்த இடத்துல இந்த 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 கண்டப்பகுதியில் தான் விசுத்தி சக்கரம் இருக்குது.
இந்த விசுத்தி சக்கரம் என்னது அப்படின்னா கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய தகவல் பரிமாற்றம், தகவல் பரிமாற்றத்துக்கு உண்டான ஒரு விஷயம். அப்போ தகவல் பரி இன்னைக்கு பெரும்பாலான தொண்ணூறு பர்சன்ட் வேலைகள் தகவல் பரிமாற்றத்தில் தான் நம்ம நடத்திட்டு இருக்கோம். ஆன்லைனில் ஜோசியம் பார்க்குறது என்னது? தகவல் பரிமாற்றம். அப்போ அங்கே வந்து என்ன சொன்னான்னா, அந்த தகவல் பரிமாற்றத்தில் வந்து உங்களுக்கு பிரச்சனை, கம்யூனிகேஷனில் பிரச்சனை, உங்களுக்கு வந்து இந்த கம்யூனிகேஷன் பிரச்சனை பூரா கம்யூனிகேஷனில் என்னென்ன ஆதிபத்தியம் இருக்கிறதோ பரிமாற்றம், தகவல் பரிமாற்றம் தான். அந்த தகவல் பரிமாற்றம் வந்து நாம் ஒரு இது சொல்கிறோம், அது செயல்பட மாட்டேங்குது. நம்ம தகவல் பரிமாற்றத்தால் இன்றைக்கி பணம் போட்டு விட்றேன்னு நமக்கு சொல்கிறான், அந்த பணம் வந்து என்ன சார் நமக்கு வந்து போட மாட்டேங்க, ஏமாற்றப்படுதல். நேற்று ஒருத்தன் சொல்லிட்டு போயிருப்பான், சார் இன்றைக்கி நான் வந்து பணம் கொண்டு வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம என்ன சார் நம்பிக்கையோடு இங்கே வருவோம். வந்து உட்காந்து வந்து எப்படி மூணு மணிக்கு வந்துடுவான், ரெண்டு மணிக்கு வந்துடுவான், நாலு மணிக்கு ஃபோன் அடிப்போம், என்ன சார் வரலையா அப்படின்னு. சார் இன்னைக்கு கொஞ்சம் வந்து டைம் சரியில்லை சார், பணம் ரெடி ஆகலை சார், நான் வந்து நாளைக்கு வரேன் சார். இது என்னது? விசுத்தி விசுத்தி சக்கரத்தோடைய கோளாறு. கோளாறு. அவன் ஆப்ஷன் கொடுத்து விட்டு போனதை நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகாமல் போகிறது. நம்ம அவனுக்கு இன்றைக்கி ஒரு தகவல் அனுப்பியிருப்போம்னு சொல்லியிருப்போம், அந்த த அவன் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பான், நம்மளால் சொல்ல முடியாது. இந்த தகவல் பரிமாற்றத்தால் பிரச்சனை. அதனால் இந்த விசுத்தி சக்கரத்தை வந்து வேலை செய்ய வைப்பதற்கு ஊவண்ணா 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 என்று சொல்லக்கூடிய எழுத்தை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தினமும் தியானத்தில் யூஸ் பண்ணினாலும் தினமும் நூற்றி எட்டு முறை வந்து ஊவண்ணா என்று சொல்லக்கூடிய எழுத்தை வந்து நீங்கள் எழுதி பார்க்க எழுதி பார்க்க உங்கள் ஜாதக உங்களுடைய உடலில் இருக்கின்ற விசுத்தி சக்கரத்தோடைய தன்மையில் இருக்கின்ற குறைபாடுகள் நீங்கி அந்த கம்யூனிகேஷனில் இன்றைக்கி பணம் வந்துருச்சா வந்துருச்சு. சரி, ஒருத்தன் இன்றைக்கி வந்து கிளையண்ட்டு ஃபோன் பண்ணுறான், சார் நான் இத்தனை மணிக்கு வரேன், வா வந்த வந்த வந்து என்ன சொல்கிறான்னு நம்ம காரியம் சக்ஸஸ் ஆகி அவன் ஒரு பத்தாயிரரூபா கொடுத்துட்டு போகிறான். இதெல்லாம் சக்ஸஸ் பண்ணக்கூடியது ஊ என்று சொல்லக்கூடிய எழுத்து ஊ. அதற்கடுத்து ஆஞ்சா. ஆஞ்சா என்று சொன்னால் புருவ மத்தி. இந்த புருவ மத்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆஞ்சா சக்கரம். தொலை தூரத்தில் இருக்கின்ற ஒன்றை உணர்தல், தொலை தூரத்தில் இருக்கின்ற ஒரு ஒரு இதை உணர்தல். அப்போ யூகிக்கக்கூடிய சக்தி. அப்போ யூகிக்கக்கூடிய சக்தி தான் யூகித்து நாளைக்கு வருவதை வந்து என்ன சொல்கிறான்னா இன்றைக்கு சிந்தனை பண்ணு பண்ணி வந்து செயலாக்கம் செய்வது தான் இந்த ஆஞ்சா. ஆனால் சில நேரங்களில் வந்து நம்மளை அறியாமலே சில வெற்றிகள் வந்து நமக்கு வந்து என்ன சொன்னால் கிடைக்காது, நமக்கு தோல்விகள் வந்துடும். அப்போ நாளைக்கு நம்ம வந்து ஒரு ஊருக்கு போகிறோன்னு நினச்சிட்ருக்கோம், அது தடைபடுதல் தடைபடுதல். சில காரியங்களை வந்து இன்றைக்கி செஞ்சிடலான்னு நினச்சிட்ருப்போம், அந்த காரியங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நடைபெறாமல் போவது. இதெல்லாம் இந்த ஆஞ்சா சக்கரத்தோடைய குறை குறைபாடுகள் தான். அதற்கு இதற்கு எதை யூஸ் பண்ணணும், எந்த தமிழ் எழுத்தை யூஸ் பண்ணணும்னா ஈஎன்னா, ஈஎன்னா, ஈனா கிடையாது, ஈஎன்னா நெடில். அப்போ இந்த ஈஎன்னா என்று சொல்லக்கூடிய எழுத்தை நமக்கு இந்த ஆஞ்சா சக்கரம் வந்து வேலை செய்து அதன் மூலமாக பலன் கிடைப்பதற்கு ஈஎன்னாவை யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து சகசிராரம். சகசிராரம் என்பது ஞானம். அதுக்கு நமக்கெல்லாம் வயசு இப்போதெல்லாம் கிடையாது, இருந்தாலும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ சகசிராரா சக்கரம் வேலை செய்து பிரபஞ்சத்தோடைய தொடர்பு நமக்கு கிடைக்கும். பிரபஞ்சம் மேலே இருக்கிற பிரபஞ்சத்தோடைய தொடர்பு, அதனால் ஒரு ஞானம், இதெல்லாம் வந்து என்ன சொன்னா கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் சில பேருக்கு கிடைக்காது. பதினெட்டு சித்தர்களுக்கெல்லாம் அந்த சகசிராரா சக்கரம் வேலை செய்து தான் ஞானம் கிடைச்சது, பிரபஞ்ச தொடர்பு கிடைச்சது. வானத்திற்கும் மேலே போயிட்டு வந்தாங்க. வள்ளலார் போயிட்டு வந்தார், உண்மையாகவே போயிட்டு வந்தார். அவர் போயிட்டு வந்ததை நம்ம மக்கள் வந்து என்ன சொல்கிறான்னா சரியாக பயன்படுத்தலை. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, தங்க கட்டி தயாரிக்கிறதை சொல்லிக் கொடு அப்படின்னா, இல்லை நான் வந்து என்ன சொல்ல அமிர்தத்தை காட்டுகிறேன்றா, வாங்கடா என் கூட வாங்க அப்படின்னதுக்கு அவர் அவர்கிட்ட வந்து என்ன செய்வாங்க, தங்க கட்டி தான் எங்களுக்கு வேணும், எங்களுக்கு பொருளாதாரம் தான் வேணும், அதை சொல்லிக் கொடுங்க அப்படின்னார். அவருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அதை நான் சொல்லிக் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். என் பின்னாடி வாங்க, இறைவனை கண்ணால் காட்டுகின்றேன், அந்த அமிர்தத்தை பாருங்கள் அப்படின்னு சொன்னார். அப்போ நம்ம ஆளுக்கு தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெரிய மனுஷனே உண்மையாகவே வள்ளலாரை வந்து என்ன செஞ்சாங்க, ஜோதியில் ஜோதியில் ஜோதின்னாரு. கற்பூரம் வச்சிருக்கிறக்குள்ள அறைக்குள்ளே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜோதிக்குள்ளே போனார், தீயப்பொருத்தி போட்டான். ஜோதி ஆயிட்டாரு ஜோதி ஆயிட்டாருன்னு என்ன சொல்கிறான்னா வந்து அவரை உண்மையாகவே வந்து கொன்று போட்டாங்க. பெரிய பெரிய ஞானிகளை எல்லாம் என்ன செய்வாங்க தெரியுமா நம்ம ஆளுக? அவர்கள் எப்பயுமே வந்து என்ன சொன்னால் நன்மையை மட்டும் சொல்லுவாங்க, நன்மைக்கு மட்டும் செய்வாங்க. அவனை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து போட்டான். அவர் இன்னைக்கு வந்து வாழ்வாங்க, வாழ்ந்துட்டு தான் இருக்கிறார். ஆனால் போட்டவன் என்ன சொல்கிறான்னா வந்து இந்த நானே வந்து என்ன சொல்கிறேன்னா இவர் இப்படி தான் செஞ்சாங்க அப்படிங்கிறத எனக்கு செவிய அறிவால் நான் கேள்விப்பட்டு உண்மையாக இப்படி தான் செஞ்சாங்க அப்படிங்கிறது தெரியும். அப்போ அவன் என்ன மண்ணாக பிறந்தானோ, மனுஷனாக பிறந்தானோ, நாயாக பிறந்தானோ, பண்ணியாக பிறந்தானோ யாருக்கு தெரியும்? அதனால் சகசிராரா சக்கரம் வேலை செய்து பிரபஞ்சத்தோடைய தொடர்பு கிடைச்சி இந்த மாதிரி பேசுறதுக்கு உண்டான சக்தி கிடைக்கணும். இது கொஞ்சம் ஓரளவு ஆயிரம் பெர்சன்டில் ஒரு பங்கு தான் இப்போ நான் பேசுகிறது.
என்ன நமக்கு அந்த அளவுக்குலாம் மேன்மைக்கு வரல. அப்போ சகசிராரா சக்கரம் வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஆவண்ணா ஆவண்ணா என்று சொல்லக்கூடிய எழுத்தை நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து எழுதலாம், தியானம் பண்ணலாம். உங்களுடைய அலுவலகத்தில் வந்தோ அல்லது என்ன சொல்கிறான்னா அந்த ஆவண்ணா என்று சொல்லக்கூடிய எழுத்தை பின்னாடி பேக்ரவுண்டு பச்சையாகவும் ஒயிட் கலரில் வந்து என்ன சொன்னால் ஆவண்ணாவை போட்டு வச்சா என்ன நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? பணம் வருவதற்குன்னு வந்து ஒரு இதை ஒட்டி வைக்கணும்னு சொன்னேன் இல்லையா? எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. நான் சொல்லாமல் போனதுனால என்ன நமக்கு என்னென்னு ஆக போகிறது கிடையாது, சொல்லிடுவோம். சீம் என்று சொல்லக்கூடிய பீஜா மந்திரம், சீம் சீம் வடமொழி சீம் சீ சீன் வரும் இல்லையா? அதனால் சீம் என்று சொல்லக்கூடிய அந்த எழுத்தை நீங்கள் உங்கள் அலுவலகத்தில் வந்து ஒட்டி வையுங்கள். நாலு திசையில் ஒட்டி வைக்கலாம். நாலு திசையில் ஒட்டி வச்சு இந்த பக்கம் பார்த்தாலும் சீம் தெரியணும், இந்த பக்கம் பார்த்தாலும் சீம் தெரியணும், எதிர்த்த பார்த்தாலும் சீம் தெரியணும், பின்னாடி வந்து என்ன சொன்னாலும் சீம் தெரியணும். அப்போ இந்த சீம் என்று சொல்லக்கூடிய எழுத்தை எவன் ஒருவன் நித்தமும் பார்க்கிறானோ அவனுடைய பாக்கெட்டில் சாயந்தரம் வந்து பணம் வந்துடும். அது எப்படி வரும்னு தெரியாது. நாம் அதை நான் அதை வந்து என்ன சொன்னால் பயன்படுத்துகிறேன், எனக்கு பணம் வருகிறது. எவனும் கொண்டாந்து கொடுக்கலைனாலும் பணம் வரும். இருக்கிற சேமிப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு போனோம்னா யார் கேட்க போகிறா? அது நம்ம பணம் தான். நாளைக்கு அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா அந்த சேமிப்புக்கு ஈக்குவலாக நாளைக்கு வந்துடும் அப்படிங்கிறது தான் நான் கண்ட உண்மை. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா மூலாதார ச சக்கரங்கள் வந்து ஏழு. அந்த ஒவ்வொரு சக்கரம் வந்து டேமேஜ் ஆனால் என்ன செய்யும்னு சொல்லியாச்சு. அதை சரி பண்ணுவதற்கு என்ன சொன்ன என்ன சொல்யூஷன் சொல்லியாச்சு. பார்த்து கொள்ளுங்கள். ஒன்றுக்கு நான்கா நான்காக படியுங்கள். இதெல்லாம் வெளி உலகத்திற்கு வந்து இவ்வளவு இலகுவாக யாரும் சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. அப்படி டக் டக்குன்னு போயிடுவாங்க, உங்களுக்கு புரியாது. இப்போ நான் சொல்கிறது வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து உங்களுக்கு நல்லா புரியும். அதனால் வந்து என்ன சொன்னேன், இதை படித்து பார்த்து இந்த ஏழு சக்கரங்களுக்குள்ள தான் உங்கள் குறை இருக்கும். இதை இந்த எழுத்துக்கள் தான். ஆனால் அவனா ஈனா வந்து எழுதுருக்கு எழுதுக்கு இல்லையா உயிரெழுத்து. அப்போ அந்த உயிரெழுத்தில் இருக்கின்ற நெடில் எழுத்துக்கள் தான். ஆவண்ணாவை யூஸ் பண்ணலாம், இஎன்னாவை யூஸ் பண்ணலாம், ஊவண்ணாவை யூஸ் பண்ணலாம், ஏஎன்னாவை யூஸ் பண்ணலாம், ஐஎன்னாவை யூஸ் பண்ணலாம், ஓவண்ணாவை யூஸ் பண்ணலாம், அவ்வண்ணா அவ்வண்ணான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையும் யூஸ் பண்ணலாம். அப்போ எத்தனை எழுத்து வந்துருச்சு? ஏழு எழுத்து வந்துருச்சு. அப்போ இந்த ஏழு எழுத்துக்கள் வந்து என்ன சொல்கிறான்னா ஏழு ஆதாரங்களை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி என்று கூறி படித்து பயன்பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.